வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு கால பைரவர் அவருக்கான அஷ்டமி. இன்னைக்கு தேய்பிறை தை தேய்பிறை அஷ்டமி. இன்னைக்கு கால பைரவர் அஷ்டகம் நம்ம சொல்லலாமா? தேவராஜ சேவியமான பாவனாக்ரி பங்கஜம் காலயஜ்ரசூத்திரமிந்த சேகரம் கிருபாகரம் நாரதாதியோகிவிருந்த வந்திதம் திகம்பரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. பானுகோட்டிபாஸ்பரம் பவாதிதாரகம்பரம் நீலகண்டமீப்சிதார்த்த தாயகம் த்ரிலோக்ஷணம் காலகாலமம்புஜாட்ச மக்ஷசூழமக்ஷரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. சூலதண்டபாசதண்ட அனிமாதிகாரணம் ஷியாமகாயமாதி தேவமக்ஷரம் நிராமயம் பீமவிக்ரமம் பிரபும் விசித்திரதாண்டவிப்ரியம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த காலபைரவர் அஷ்டகம் தேய்பிறை அஷ்டமி மற்றும் வளர்ப்பிறை அஷ்டமி மற்றும் பௌர்ணமி அமாவாசை அன்று நாம் பாடிட்டு வந்து வந்தால் நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். விஷக்கடிகள் மற்றும் விஷ ஜுரம் மற்றும் பில்லி சூன்யம் ஏவல் மற்றும் எதிரிகள் தொல்லையிலிருந்து முற்றிலும் நாம் விடுபடலாம். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். எப்பவும் நல்ல விஷயங்களை நாம் பகிரும்போது நமக்கு புண்ணியம் கூடும். நம்ம வீடியோவை ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த மாதிரி பல வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.